அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் முற்று வாழ்க.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம.
அகத்தீசாய நம. நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசிவசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கரூரா போகநாதர், கருணை உள்ள அகத்தீச சட்டைநாதர், உப்பானோங்கன பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமணி அந்தேவர், கோபான கோரக்க பஞ்சலியார், கூர்மலை இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாத்துக்கு ஆதியான வாசமணி கமலமணி காப்புதானே மகான் ரோம திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷினமா என்றோது அஸ்த சித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரே கசாய வேடுமிவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மகர்ஷமான்றோது அசிஸ்தனைவார் குளிகைவார் அகத்தியரே கஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் இக்கியத்து பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நலிவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, கோஸ்பீன்ஸ் பொரியல், கேரட்டு கோஸ்பீன்ஸ் பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சோமசுந்தரம் ஐயா அலமேலம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்று அலமேலம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அலமேலம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். சோமன் சுந்தரம் ஐயா அலமேலம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் இன்று அலமேலம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அலமேலம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். நாற்பத்தெட்டு வேலவர் காலனி மற்றும் கே சங்கரையா அவர்கள் குடும்பத்தார்கள் பழையப்பேட்டை மற்றும் திரு சிவராமகிருஷ்ணன் திருமதி சாந்தி சிவராமகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் அபுதாபி மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர் மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா இளைய மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர். சுப்பிரமணியன் ஐயா மூத்த மகன் செண்பககுமார் மருமகள் மீனா பேத்தி பேத்திகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசை குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர் கே சங்கரையா அவர்கள் குடும்பத்தார்கள் பழையப்பேட்டை மற்றும் திரு சிவராமகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் திருமதி சாந்தி சிவராமகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் அபுதாபி மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர் மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் பேத்திகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கல்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசை குடும்பத்தில் மற்றும் சோமசுந்தரம் ஐயா அலமேலம்மா திரு அலமேலம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டு வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஐக்கியநாடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி மேலணிங்க. ஞானிகளை பூஜிக்க பிரசாத உணவு இது. வாங்க ஐயா வெளியே வாங்க.
இப்படி முன்னாடி முன்னாடி நவுந்து போயிருங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கல்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸில் மற்றும் சோமசுந்தரம் ஐயா அலமேலம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் அலமேலம்மா அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாற்பத்தெட்டு வேலவர் காலனி மற்றும் உயர் திரு சிவராமகிருஷ்ணன் ஐயா திருமதி சாந்தி சிவராமகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் அபுதாபி மற்றும் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர் மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை.
வாங்கிக்கிறேன்.
சங்கரண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், பழையப்பேட்டை. இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானம். கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம் இது. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? இல்ல ஆஸ்பத்திரியிலேருந்து வந்தா நாங்க முதல்ல புதுசுன்னா சொல்லுவோம், டெய்லி உண்டு வாங்க, தண்ணி பிடிச்சிக்கிடுங்க, பாத்திரம் இருந்தா கொண்டு வாங்கன்னு சொல்லுவோம். அதுக்காக கேட்டேன். ம் யாருனாலும் வாங்கிடலாமா?
சாப்பிட.
இந்த பிளேட் உண்டா?
ஆமாம், கையில் வச்சுருங்க.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? கடையநல்லூர். என்ன செய்த உங்க இழப்பு மாதிரி இருக்கு. பக்கத்துல உள்ள சொல்லுங்கன்னா முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், துறையூர், திருச்சி கிளை, திருநெல்வேலி. அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் இது. அளவு போதுமா? நம்ம கொடுக்கணுமா?
அம்மா, கதம்ப பொரியல் இருக்கு, அங்கே ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
ஊறுகாய் மூலிகை கஞ்சி.
கோயிலுக்குள்ள வாங்க. ஐயா, அங்கே தள்ளி போங்க. இல்ல, நீங்க அங்க இழுத்து அங்க கூட வைங்க தரையில.